இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அதுதான் நம்ம இன்றைய காலத்துக்கு ஆன்மீகங்கிற பேரில் நிறைய அழகு ஜோடனைகள், நிறைய என்ன சொல்கிறது, அதை சுற்றி நிறைய சடங்கு முறைகள், அது என்ன எதுக்கு அது அப்படிங்கிறது தெரியாமல் கடவுள்கிட்ட இயற்கைகிட்ட அல்டிமேட்டை டிமாண்ட் வைக்கிறது, இதே இதுதான் ஆன்மீகம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. ஸ்பிரிட்டு அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் வந்து ஸ்பிரிட்டுன்னா ஒரு உங்கள் பாடியில் ஒரு ரசவாதம், ஒரு ஒரு ஆர்டினரியாக தாண்டி இன்னொரு ரசவாதம் உங்கள் உடம்புக்குள்ளே வந்து ஒரு உங்களுடைய ரசவாதங்கள் மாற்றம் அடையணும். அப்போ தான் நீங்கள் வந்து நம்ம வந்து இந்த மண்புழு வந்து மண்ணு தான் உலகத்தில் டேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கு. அதுக்கு அதுக்கு வேறு டேஸ்ட்டு தெரியாது, அப்படி தானே? அது மாதிரி மனுஷன் வந்து என்ன பண்ணுறது, ஒரு செக்ஸ் பண்ணுறது, நல்லா சாப்பிட்றது, தூங்குறது, மண்புழுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லை. இது ஆர்டினரி தான். நம்ம அனிமல்ஸுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? நமக்கு அதை தாண்டினா எவ்வளோ ஹாப்பி, எவ்வளோ பிளிஸ் ஸ்டேட் இருக்குது. ஒரு ப இந்த பிரபஞ்சத்தோட ஒன்றிணையக்கூடிய அளவுக்கு நமக்குள்ளே வந்து ஒரு ஆற்றல் இயற்கை கொடுத்துருக்கு. நம்ம வந்து நீங்கள் சொன்னாப்புல எல்லாருமே பேரரசனாக தான் இயற்கையை படைச்சிருக்கு. நீங்கள் பிச்சைக்காரனுக்குள்ளே போட்டி போட்டுட்டு பிச்சைக்காரனில் எந்த பிச்சைக்காரன் பணக்காரன் பிச்சைங்கிற மாதிரி நம்ம போ ஒரு போட்டி போட்டுட்ருக்கோம். அப்படி இல்லாமல் அதே மாதிரியான எல்லா மதங்களும் இதை தான் சொல்லியிருக்கு. அது அந்தந்த காலத்துக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து சமரசம் பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு இத்தனை ஆயிரம் வருஷம் கழிச்சே புரிதல் இல்லாத மனிதர்கள் தான் இன்னும் இருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க? அவங்க எல்லாம் தான் உண்மையை உணர்ந்தால் கூட அவங்க அந்த ஒரு ஒரு மிக மிக சாதாரணமான பகுத்தறிவு இல்லாத மனிதர்கள்ட்ட வந்து அவங்க பேச வேண்டி இருந்துச்சு. அவங்கள வந்து ஒரு நல்லொழுக்கப்படுத்துறதுக்காண்டி சில சமரசம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஆனால் எல்லா மதங்களுடைய முழுமையும் அந்த இதுதான். இது.